எல்லோருக்கும் நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இருபத்தேழு நட்சத்திரத்துல ஒவ்வொருத்தரும் பிறந்திருக்கிறோம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக் இருக்கிறது. அது எதனால என்று கேட்டால், இந்த ஜாதகம் இல்லை என்றால் நம்ம பிறக்கும் நேரம் என்பது எது நிச்சயிக்கிற எப்படி நிச்சயிக்கப்படுகிறது என்று கேட்டால், உங்க பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செய்த கர்ம பலங்கள் தான் உங்கள் ஜாதகத்தை நிர்ணயம் செய்கிறது. அப்படி பார்த்தால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். அந்த விதத்துல நம்ம பலவிதமான நல்லது, சில பேர் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள், சில பேர் கஷ்டத்திலேயே இருக்கிறார்கள், சில பேருக்கு முதல்ல நல்லது அப்புறம் கஷ்டம், சில பேருக்கு முதல்ல கஷ்டம் அதுக்கப்புறம் நல்லது. இந்த மாதிரி மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கு வாழ்க்கையில அனுபவம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதுல நமக்கு ஒரு பரிகாரம் என்பது சொல்லியிருக்கிறது. என்னவென்றால், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தேவதை இருக்கிறது, பொதுவாகவும் இருக்கிறது. மற்றபடி உங்க கிரக நிலை எப்படி இருக்கு என்று பார்த்து சொல்லப்படும் ஒரு தேவதையும் இருக்கு. ஆனா இங்க வந்து நமக்கு எல்லோருடையும் ஜாதகத்தை பார்த்து நமக்கு அந்த ஒரு பலனை சொல்ல முடியாது. பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த தேவதையை வழிபட்டால் உங்க ஜாதகத்தில் வரக்கூடிய அந்த கஷ்டமான காலகட்டத்தை கொஞ்சம் லகுகரிக்க முடியும், கொஞ்சம் லைட்டாக்க முடியும் என்பதுதான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். வீடியோவுக்குள் போவதற்கு முன்னால் என்னுடைய சேனல் பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணவும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தேவதை என்பது இருக்கும் கண்டிப்பாக. அந்த இஷ்ட தேவதை எதற்காக நம்ம மனதில் ஒரு கடவுளை வேண்டிக் கொள்ளும் பொழுது வருது என்று கேட்டால், அந்த பூர்வ ஜென்ம பந்தம் அந்த இஷ்ட தேவதையுடன் இருந்திருக்கிறதுனால தான் நமக்கு இந்த ஜென்மத்திலையும் அதே தேவதையுடன் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் சொல்லவிருக்கும் விஷயம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த தேவதையை வழிபட்டால் நன்று, அதே மாதிரி அந்த வ தேவதையை எப்படி வழிபடணும் என்பது விரிவாக இதில் சொல்லுகிறேன். இப்போ ஜோதிஷ பிரகாரமாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான தேவதை யாரு, அது உங்கள் இஷ்ட தேவதையா இருந்தால் ரொம்பவும் நன் நல்லது. இல்லை என்றால் உங்கள் இஷ்ட தேவதை யாரை நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதுவே நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். அதன் கூட இந்த ஒரு தேவதையும் வழிபட்டால் உங்களுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் வந்து ரெண்டு மடங்காக கிடைக்கும். அதனால உங்கள் இஷ்ட தேவதையை தயவு செய்து உபாசனை தொடருங்கள், அதை நிறுத்த வேண்டாம். இந்த தேவதையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், முடிந்தால் அவ அந்த தேவதையையும் உபாசனை செய்யுங்கள்.
ஒரு ஜாதகம் பார்த்து எப்படி நம்ம உங்களோட இஷ்ட தேவதையை கண்டுபிடிக்க முடியும் என்றால், ஐந்தாவது வீடு, ஐந்தாவது வீட்டில் யார் இருக்கிறார்களோ அதை வைத்து தான் உங்களுடைய இஷ்ட தேவன் இல்லை தேவதை யாரு என்று கண்டுபிடிப்பது. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அதற்குண்டான தேவதையும் பற்றி பார்க்கலாம். முதல்ல அஸ்வதி நட்சத்திரம். அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய தேவதை என்பது கணபதி பகவானாகும். ஆனால் இவர்கள் சுப்பிரமணிய சுவாமியையும் பத்ரகாளியையும் வழிபடுவதும் சிறந்தத சிறந்த பலனை கொடுக்கும். இவர்கள் விநாயக சதுர்த்தி அன்று, அதே மாதிரி சதுர்த்தி அன்று எல்லாம் பிள்ளையாரை வழிபட்டு, அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரத்து அன்று ஒரு விநாயகருக்கு ஏதாவது ஒரு விதமான உங்களுக்கு சக்திக்கேற்ற ஏதாவது ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணுவது சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்தது என்றால் அன்னைக்கு வந்து நீங்க கணபதி பகவானுக்கோ இல்லை முருகனுக்கோ இல்லை காளி கஷேத்திரம், காளி கோவில் ஏதாவது பக்கத்தில் இருந்தால் அந்த கோவில்லையோ சென்று ஒரு விளக்கு ஏற்றுவது ரொம்பவும் விசேஷப்பட்ட பலமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துடைய தேவதை என்று சொல்லப்படுவது பத்ரகாளி. பத்ரகாளியுடன் சுப்பிரமணிய சுவாமியும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சிவனையும் மகாதேவனையும் இவர்கள் வழிபடலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலிலோ இல்லை காளி கோவிலிலோ இல்லை சிவன் கோவிலிலோ சென்று ஏதாவது அர்ச்சனை செய்வது ரொம்பவும் சிறந்த பரிகாரமாகும். அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தன்று லக்ஷ்மி பூஜை செய்வது ரொம்பவும் சிறந்த பலனை கொடுக்கும். முக்கியமாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த நாட்களில் பத்ரகாளியை பத்தின ஸ்தோத்திரங்களோ இல்லை ஸ்லோகங்கள் சொல்லுவதோ இல்லை கோவில் தரிசனம் பண்ணுவதோ ரொம்பவும் சிறந்த பலனை கொடுக்கும். கிருத்திகா நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து சுப்பிரமணிய சுவாமி. ஆனால் சுப்பிரமணிய சுவாமியை தவிர இவர்கள் மகாலட்சுமியையும் சேர்ந்து வழிபடுவது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி தினமும் வந்து சூரியனை சூரிய தேவனை வந்து பிரார்த்தனை செய்வதும், அதே மாதிரி மகாதேவனை சிவ சிவபெருமானை வந்து பிரார்த்தனை செய்வதும் ரொம்பவும் உத்தமம். அதே மாதிரி இவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாளோ இல்லை இரண்டு நாளுமே லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகா நட்சத்திரத்தன்று ஆதித்ய ஹிருதயம் வந்து ஸ்லோகம் சொல்லுவது ரொம்பவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரத்தின் அதிபதியான தேவதை துர்கா தேவி, இல்லை என்றால் பத்ரகாளி. இவர் இவர்களை இரண்டு பேரை வழிபட்டாலும் நல்ல பலனை கொடுக்கும். அதை தவிர கிருஷ்ணனை பூஜை பண்ணலாம். அதே மாதிரி சந்திர பகவானையும் வழிபடுவது இவர்களுக்கு ரொம்பவும் உத்தமமான ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு திங்கட்கிழமையன்று விரதம் இருப்பது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி பௌர்ணமி, அமாவாசை இந்த ரெண்டு நாட்களிலேயுமே துர்கா தேவி கோவில் சென்று வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக மிருகசீர்ஷம். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் அதிபதி தேவதைகளாக சொல்லப்படுகிறது சுப்பிரமணிய சுவாமியும் பத்ரகாளி தேவியும். அதே மாதிரி மகாலட்சுமி தேவியையும் மகாவிஷ்ணுவையும் krishna பகவானையும் வேண்டிப்பதும் வேண்டிக் கொள்வதும் ரொம்பவும் விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும். இவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது ரொம்பவும் சிரேஷ்டம். செவ்வாய்க்கிழமையும் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் ஒன்றாக வரக்கூடிய நாட்களில் இவர்களுடைய அதிபதி தேவதைகளில் கோவில்களில் ஏதாவது ஒரு கோவிலில் தரிசனம் பண்ணுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபன் என்று சொல்லப்படும் தேவதை ஸ்ரீ பரமேஸ்வரன். எந்த ஒரு வேலை எடுத்து செய்வதா இருந்தாலும் சிவஸ்மரணையுடன் பகவான் சிவனை நினைத்து கொண்டு செய்வது செய்வது ரொம்பவும் சிறப்பு. இவர்களுடைய ராசியின் அதிபனான புதனை வந்து பிரீதிப்படுத்துவதற்கு krishna பூஜை, கிருஷ்ணர் கிருஷ்ணரை வழிபடுவதும் ரொம்பவும் நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரம் வருகின்ற நாட்களிலும் இவர்களுக்கு சொல்லப்படும் தேவதைகளின் ஏதாவது ஒரு தேவதையின் கோவில் தரிசனம் பண்ணுவது விசேஷம். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்தின் தேவதையானது ஸ்ரீ krishna பகவான். அதே மாதிரி ஸ்ரீராம சுவாமியையும் பார்வதி தேவியையும் இவர்கள் வழிபடுவது சிறப்பு. இவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீக்குவதற்கு ரொம்பவும் எளிய பரிகாரம் என்னது என்று கேட்டால் விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்து வருவதனால் இவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் கொஞ்சம் லகுவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வியாழக்கிழமையும் இந்த நட்சத்திரமும் ஒன்றாக சேர் சேர்ந்து வர நாட்களில் வந்து இவர்கள் விஷ்ணு கோவில் தரிசனம் பண்ணுவது அவசியம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். இவர்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி விஷ்ணு பகவான். இவர்கள் சனிக்கிழமை விரதம் இருப்பது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி சாஸ்தா சாஸ்தா என்பது ஐயப்ப சுவாமியை வந்து அவருடைய பஜனை எல்லாம் வந்து அட்டன் பண்ணுவது ரொம்பவும் விசேஷம். மட்டுமில்லாமல் துர்கா தேவியை பஜிப்பதும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இவர்கள் சந்திரதேவனையும் வழிபடலாம். பூசம் சனிக்கிழமை சேர்ந்து வரும் நாட்களில் இவர்கள் சாஸ்தா கோவில் சென்று எள்ளுதிரி ஏற்றுவதும் அதே மாதிரி சாஸ்தாவுக்கு பாயசம் நிவேத்தியம் பண்ணுவதும் ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி சனிக்கிழமை அன்று பூசம் நட்சத்திரம் வந்தால் சனீஸ்வர பிரீத்திக்காக சனீஸ்வர பூஜை இல்லை சனிக்கு அர்ச்சனை பண்ணுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தின் தேவதை என்று சொல்லப்படுவது நாக தெய்வங்கள்.
அதை தவிர இவர்கள் ஸ்ரீகிருஷ்ண பகவானையும் அதே மாதிரி பரமேஸ்வரனையும் வழிபட்டு வரலாம். இவர்கள் ஆயில்யம் நட்சத்திரம் வருகிற அன்று நாக தெய்வங்களை வழிபடுவது விசேஷம். இவர்கள் ஆயில்ய நட்சத்திரமும் புதன்கிழமையும் ஒன்றாக வரும் நாட்களில் சென்று கட்டாயம் நாகர் தெய்வங்கள் நாகதேவதை இருக்கும் கோவிலில் சென்று வழிபடுவது அவசியம். அதே மாதிரி ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து விரதம் இருப்பதும் ரொம்பவும் நல்லது. இவர்கள் ராசிக்கு அதிபனாகின சந்திரனை வழிபடுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தினுடைய தேவதை யார் என்று பார்த்தால் விக்னேஸ்வரன், கணபதி பகவான். இவர்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யாரு என்று கேட்டால் கேது பகவான். கேது பகவானுடைய தேவனானது கணபதி பகவான். அதனால விக்னேஸ்வரனுடைய ஸ்லோகங்கள் தினமும் சொல்லி வருவதும், அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தன்று கணபதி ஹோமம் செய்வது பல வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை ஈர்க்க செய்யும். இந்த ராசிக்கு அதிபனாக இருக்கிற சூரிய பகவானை வழிபடுவதும் நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதித்ய ஹிருதயம் சொல்லிக்கொண்டே வரலாம். மகம், மூலம், அஸ்வதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நாள் விரதம் இருப்பதும், அதே மாதிரி கணபதி ஹோமம் செய்வதும் விக்னேஸ்வர தர்சனம் செய்வதும் ரொம்பவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். இவர்களுக்கு ஒரு எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிற விஷயம், ஞாயிற்றுக்கிழமையும் மக நட்சத்திரமும் ஒன்றாக வரும் பொழுது சிவனுக்கு ஒரு அபிஷேகத்தை செய்வது சிறந்த பலனாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தின் தேவதையானது பரமசிவன். அதை தவிர இவர்கள் மகாலட்சுமி தேவியையும் அதே மாதிரி அன்னபூர்ணியையும் இஷ்ட தெய்வங்களாக வழிபடலாம். பூரம் நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருகிற நாட்களில் இவர்கள் கோயில் சென்று வருவதும் அதே மாதிரி விரதம் இருப்பதும் ரொம்ப விசேஷமானது. இவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று சிவ பூஜையும் லக்ஷ்மி பூஜையும் செய்வது ரொம்பவும் சிறப்பு. உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தின் அதிபதி என்பது தர்மசாஸ்தா. தர்மசாஸ்தாவை தவிர சிவ வழிபாடும் இவர்கள் செய்யலாம். எப்பெல்லாம் முடியுமோ சிவன் கோயில் தரிசனம் பண்ணுவது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் உத்திரமும் வரக்கூடிய நாட்களில் வந்து சிவ பூஜை செய்வதும் சிவ ஆராதனை செய்வதும் சிவனோட கோவில் தரிசனம் பண்ணுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து கணபதி பகவான். அதே மாதிரி துர்கா தேவியும் பத்ரகாளி தேவியையும் இவர்கள் உபாசிக்கலாம். இவர்களுடைய ராசியோட அதிபன் வந்து ஸ்ரீகிருஷ்ண பகவான். அதனால் ஸ்ரீகிருஷ்ண பகவானை வழிபடுவதும் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து கணபதி க்ஷேத்திரத்தில் சென்று அருகம்புல்லை வாங்கி அவருக்கு சமர்ப்பிப்பது ரொம்பவும் விசேஷம். நட்சத்திர தேவனாகிய சூரியனை பிரீதிப்படுத்துவதற்காக சிவபஜனம் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சித்திரை. சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதியானது பத்ரகாளி தேவி. பத்ரகாளி பஜனம், பத்ரகாளி க்ஷேத்திரம் செல்வது, அதே மாதிரி லலிதா சஹஸ்ரநாம பாராயணம், இதெல்லாம் இவர்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையன்று பத்ரகாளி க்ஷேத்திரமோ இல்லை சுப்பிரமணிய க்ஷேத்திரமோ சென்று தரிசனம் பண்ணுவது நல்லது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை இஷ்ட தேவதை என்று சொல்லப்படுவது ஆஞ்சநேய சுவாமி. அதை தவிர நாகதெய்வங்களையும் இவர்கள் வழிபடலாம். மகாலட்சுமி பஜனமும் ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையும் சுவாதியும் வரக்கூடிய நாட்களில் விரதம் எடுத்து அம்பாளை பஜிப்பது ரொம்பவும் நல்லது. சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நாட்களில் சென்று நாகதெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவிலில் சென்று நாகங்களை வழிபடுவது நல்ல ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரக்காரர்களின் இஷ்ட தெய்வமானது மகாவிஷ்ணு. இவர்கள் வியாழக்கிழமையன்று விஷ்ணு சஹஸ்ரநாமம் பஜிக்க வேண்டும். அதே மாதிரி விஷ்ணு கோவில்கள் சென்று வழிபட வேண்டும். முக்கியமாக வியாழக்கிழமையும் விசாக நட்சத்திரமும் ஒன்றாக வருகிற நாட்களில் சென்று விஷ்ணு கோவில் சென்று வழிபடுவது ரொம்பவும் விசேஷம். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்தினுடைய தேவதையாக சொல்லப்படுவது பத்ரகாளி தேவி. காளியை மட்டுமில்லாமல் சுப்பிரமணிய சுவாமி, அதே மாதிரி தர்மசாஸ்தா இவர்களையும் இந்த அனு அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம். சனிக்கிழமையும் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வருகிற நாட்களில் தர்மசாஸ்தா கோவிலில் சென்று எள்ளு திரி ஏற்றுவதும் அதே மாதிரி ஏதாவது அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவதும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மகாவிஷ்ணுவை பஜிப்பது உத்தமமான ஒரு பரிகாரமாக சொல்லப்படுகிறது. புதன்கிழமையும் கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் krishna க்ஷேத்திரங்களிலோ இல்லை விஷ்ணு க்ஷேத்திரங்களிலோ சென்று தரிசனம் கழித்து அதே மாதிரி ஏதாவது ஒரு விதமான அர்ச்சனை உங்கள் பேரில் பண்ணுவது விசேஷம். அடுத்ததாக மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தின் அதிபதியாக விக்னேஸ்வர பகவானை சொல்லப்படுகிறது. இவர்கள் சிவ பஞ்சாட்சரி மந்திரமான நம சிவாய என்னும் நாமத்தை ஜபித்து வருவது அவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் நீங்கி போக உதவுகிறது. விநாயகர் அகவல் இல்லையென்றால் விநாயகருடைய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி வருவதும் பிறந்த நாளன்று பிறந்த நாளன்று கணபதி ஹோமம் செய்வதும் விசேஷமான பரிகாரம். பூராடம் நட்சத்திரத்தின் இஷ்ட தேவதையானது மகாலட்சுமி தேவி.
மகாலட்சுமி தேவியையும் மகாவிஷ்ணுவையும் ஒன்றாக பஜிப்பது ரொம்பவும் விசேஷம். இவர்கள் வியாழக்கிழமையும் பூராடம் நட்சத்திரமும் ஒன்றாக வரக்கூடிய நாட்களில் விஷ்ணு கோவிலில் சென்று அர்ச்சனை செய்வதும், வெள்ளிக்கிழமையும் பூரம் நட்சத்திரமும் ஒன்றாக வரக்கூடிய நாட்களில் லக்ஷ்மி பூஜையும் செய்வது நல்லது. அடுத்ததாக உத்ராடம் நட்சத்திரம். உத்ராடம் நட்சத்திரத்தின் இஷ்ட தேவதைகளாக சொல்லப்படுகிறது மகாவிஷ்ணுவும் மகாதேவனும். தவிர ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய தேவனை பஜிப்பதும் ஆதித்ய ஹிருதயம் சொல்வதும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமையும் உத்ராடம் நட்சத்திரமும் ஒன்றாக வரக்கூடிய நாட்களில் ஓம் நம சிவாயா இல்லை என்றால் மிருத்யுஞ்சய மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்வதும் நல்லது. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தின் இஷ்ட தேவதையாக சொல்லப்படுவது துர்காதேவி. அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. அதனால சனீஸ்வர பூஜையும் சனிக்கிழமை சாஸ்தா பூஜையும் செய்வது விசேஷம். பௌர்ணமி அன்று துர்கா பூஜையும் அதே மாதிரி அமாவாசை அன்று காளி பூஜையும் செய்வது நல்ல பலன்களை தரும். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தின் இஷ்ட தேவதை பத்ரகாளி. நட்சத்திரத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால சுப்பிரமணிய சுவாமியையும் பத்ரகாளி தேவியையும் நீங்கள் வழிபாடு செய்து வரலாம். அவர்களுடைய ஸ்தோத்திரங்கள் சொல்லி வரலாம். அவர்களுடைய கோவில்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு தரிசனம் செய்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செய்து வரலாம். அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தோடைய இஷ்ட தேவதை வந்து நாகதெய்வங்கள், அப்புறம் தர்மசாஸ்தா. இவர்களும் தங்களுடைய பிறந்த நாளன்று நாகங்களுடைய சந்நிதி இருக்கும் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதையானது மகாவிஷ்ணு. ஜென்ம நட்சத்திரத்தன்று மகாவிஷ்ணு கோவிலில் சென்று வழிபடுவதும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினப்படியே சொல்லி வரதும் ரொம்பவும் விசேஷம். அந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருப்பது சனீஸ்வர பகவான். அதனால் சனிக்கிழமை அன்று சனி ஈஸ்வரனுக்கு விளக்கேற்றுவதும் அதே மாதிரி தர்மசாஸ்தாவுக்கு எள்ளு திரியை வந்து ஏற்றுவதும் விசேஷமான பலன்களை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியானது ஸ்ரீ தர்மசாஸ்தாவும் அதே மாதிரி ஸ்ரீராமசுவாமியுமாக சொல்லப்படுகிறது. இவர்கள் பக்கத்தில் உள்ள ராமர் கோவிலிலோ இல்லை விஷ்ணு கோவிலில் சென்று வழிபடுவது விசேஷமான பலன்களை தரும். சனிக்கிழமையும் உத்திரட்டாதியும் சேர்ந்து வரக்கூடியன சேர்ந்து வரக்கூடியன நாளன்று மகாவிஷ்ணு கஷேத்திரம் சென்று வழிபடுவதும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜெபிப்பதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தின் இஷ்ட தேவதைகளாக சொல்லப்படுகிறது ஸ்ரீகிருஷ்ண பகவானும் மகாவிஷ்ணுவும். மகாவிஷ்ணுவின் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற நாமமும் அதே மாதிரி மகாலட்சுமியின் நான் இந்த முன் வீடியோக்களில் செய்திருக்கிற ஏதாவது ஒரு மந்திரத்தை தினமும் சொல்லி வருவது நல்ல பலன்களை தரும். இவர்கள் புதன்கிழமையும் தன்னுடைய நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் மகாவிஷ்ணு கோவில் சென்று விஷ்ணுவையும் தாயாரையும் வழிபடுவது நல்லது.
இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபனாக சொல்லப்படுகிறது புதன். அதனால புதனை வந்து பிரீதிப்படுத்த ஸ்ரீகிருஷ்ண பகவானை பூஜிக்கிறது ரொம்பவும் விசேஷம். இப்போ ஜோதிஷ பிரகாரமாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இஷ்ட தேவதையானது யாரு என்று சொல்லியிருக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு உங்கள் இஷ்ட தேவதை உபாசனையும் கண்டினியூ பண்ணலாம். அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. அதை தவிர இந்த இஷ்ட தேவதை தெரிந்து கொண்டால் அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த இஷ்ட தேவதை கோவில் சென்று ஏதாவது ஒரு அர்ச்சனை உங்கள் பே பேரில் செய்துவிட்டால் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம், ஜாதக பிரகாரமாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு இது உதவியாக இருக்கும். இன்னொரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.